தவளைக்கு திருமணம் செய்து வைத்தால் மழை வருமா? எதற்காக இது நடத்தப்படுகிறது? பின்னணி வரலாறு என்ன? எத்தனையோ வித்தியாசமான நடைமுறைகள் நம்முடைய கலாச்சாரத்தில் உள்ளது. அதில் ஒன்று தவளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பது. இரண்டு தவளைகளுக்கு திருமணம் செய்து வைத்தால் மழை பெய்யும் என்ற நம்பிக்கை உண்டு. இது நேரம், பணம் ஆகியவற்றை வீணடிக்கும் செயல், முட்டாள்தனமானது என பல விதமாக விமர்சிக்கப்பட்டாலும் இந்த நவீன காலத்தில் பல பகுதிகளில் இது இன்றும் நடத்தப்பட்டு வருவதை செய்திகளில் பார்க்கிறோம். தவளைக்கு திருமணம் செய்து வைத்தால் மழை வருமா? எதற்காக இது நடத்தப்படுகிறது? பின்னணி வரலாறு என்ன? தவளை திருமணத்திற்கு காரணம் என பல சொல்லப்பட்டாலும் இதை வேடிக்கை பார்ப்பதற்கு என்றே தனியாக ஒரு மக்கள் கூட்டம் கூடுகிறது. இவர்கள் திருமணம் முடிந்து விருந்து சாப்பிட்டு விட்டு வீடு திரும்பும் போதும் ஒரு விதமான மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உணர்வு ஏற்படுகிறது. காற்று, மழை, வெயில், காதல், வீரம் என ஒவ்வொன்றிற்கும் ஒரு தெய்வம் காரணமாக இருப்பதாக நம்பப்படுகிறது. அதனால் மழை தெய்வத்தை மகிழ்விப்பதற்காக இந்த சடங்கு நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. தவளை திருமணம். இந்து மதத்தில் எத்தனையோ வினோதமான வழிபாட்டு முறைகள் கடைபிடிக்கப்பட்டு வருவதை பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். சில வெளிநாட்டு முறைகள் முட்டாள்தனமாக, அபத்தமாக இருந்தாலும் அதை செய்வதற்கு அவர்கள் சொல்லும் காரணம் நியாயமானதாகவே இருக்கும். அப்படி நம் அனைவருக்கும் தெரிந்த பிரபலமான வினோத வழிபாட்டு முறை தவளை கல்யாணம் ஆகும் தூர் மழை வர வேண்டும் என்பதற்காக தவளைக்கும் தவளைக்கும் திருமணம் செய்து வைப்பது, கழுதைக்கும் கழுதைக்கும் திருமணம் செய்வது என்ற முறை உள்ளது. இந்தியாவில் தமிழகம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், அசாம், இமயமலை பகுதிகளில் இந்த வழக்கம் பல காலமாக இருந்து வருகிறது. தற்போதும் இந்த தவளை திருமணங்கள் பல இடங்களில் நடத்தப்பட்டு வருகிறது. தவளை திருமணம் நடத்த காரணம்: இந்தியா விவசாயத்தை பிரதான தொழிலாக கொண்ட நாடாகும். விவசாயத்திற்கான தண்ணீர் ஆறுகள், குளங்கள், கால்வாய்கள் மூலமே பெறப்படுகின்றன. ஆனால் தற்போது கால்வாய்கள் அனைத்து காணாமல் போய்விட்டன. இதனால் விவசாயிகள் மழையை நம்பி மட்டுமே விவசாயம் செய்து வருகிறார்கள். ஆனால் அனைத்து மாதங்களும் மழை பெய்யாது என்பதால் மழை கடவுளை மகிழ்விப்பதற்காக இந்த தவளை திருமணங்கள் நடத்தப்படுவதாக காரணம் சொல்லப்படுகிறது. தவளை திருமண நடைமுறைகள்.
மழை பெய்ய வேண்டும் என்பதற்காக ஆண் மற்றும் பெண் தவளைகளை தேர்வு செய்து வழக்கமாக மனிதர்களுக்கு நடத்தப்படும் திருமணங்களில் நடத்தப்படுவது போல் அனைத்து விதமான சடங்குகளும் நடத்தப்படுகின்றன. திருமணத்தில் மணமகள், மணமகனின் உறவினர்கள் கலந்து கொள்வதைப் போல் இந்த தவளை திருமணத்தில் கிராம மக்கள் அனைவரும் கலந்து கொள்கிறார்கள். மணமகளான தவளைக்கு மஞ்சள் பூசி நலுங்கு வைக்கும் சடங்கும் நடத்தப்படும். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் மணமகன் அழைப்பு, மணமகள் அழைப்பும் நடத்தப்படும். இரு தவளைகளுக்கும் மாலை மாற்றி இருவரும் கணவன் மனைவி என அறிவிக்கப்படும். திருமணத்திற்கு பிறகு தவளைகளின் நிலை. விருந்து இல்லாமல் திருமணமா? கண்டிப்பாக தடபுடல் விருந்தும் நடத்தப்படும். வான வேடிக்கை, மேள தாளம் ஆகியவையும் நடத்தப்படும். இந்த திருமணத்திற்கு பிறகு அந்த தவளைகள் இருவரும் கணவன் மனைவியாக வாழுமா என்றால் கண்டிப்பாக வாழாது. திருமண சடங்குகள் முடிந்ததும் அந்த தவளைகள் இரண்டும் ஏதாவது குளம் அல்லது ஆற்றில் கொண்டு போய் விடப்படும். ஆனால் இப்படி செய்வதால் மழை கடவுள் இதைக் கண்டு புன்னகை புரிவாராம். அப்படி அவர் மனம் மகிழும் போது மழை பெய்யும் என சொல்லப்படுகிறது. தவளை திருமணம் தோன்றியது எப்படி? பொதுவாக இந்துக்களின் சமய வழிபாட்டு முறைகளுக்கு ஏதாவது ஒரு அறிவியல் காரணம் இருக்கும். ஆனால் இந்த தவளை திருமணத்திற்கு அறிவியல் ரீதியாக எந்த காரணமும் கிடையாது. இந்த வழக்கம் எப்போது, எப்படி, எங்கு தோன்றியது என தெரியாது. ஆனால் தவளை திருமணம் வெயிலின் தாக்கல் அதிகமாக இருக்கும் மே மற்றும் ஜூன் மாதங்களிலேயே நடத்தப்படும். மகாவிஷ்ணு உலக உயிர்களை காப்பதற்காக நீரிலும் நிலத்திலும் இருக்கும் மீன், ஆமை போன்ற பல அவதாரங்களை எடுத்துள்ளார். இதை முன்னுதாரணமாகக் கொண்டு தவளையும் நீரிலும் நிலத்திலும் வாழும் உயிரினம் என்பதால் தவளைக்கு திருமணம் செய்து வைக்கும் வழக்கம் தோன்றியதாகவும், இதனால் மழை பெய்து உலக உயிர்கள் காப்பாற்றப்படும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. தவளையை தேர்வு செய்வது ஏன்? பொதுவாக தவளை சத்தமிட்டால் மழை வரும் என்ற நம்பிக்கை பெரும்பாலான மக்களிடம் நிலவுகிறது. தவளை முதல் முறை சத்தமிட்டும் மழை வராமல் இருந்து இரண்டாவது முறையும் சத்தமிட்டால் அப்போதுதான் தவளை திருமணம் ஏற்பாடு செய்யப்படும் வழக்கம் உள்ளது. மற்றொரு காரணமாக மழை பெய்தால் நீர் பெருகும். அந்த சமயத்தில் தவளைகள் இனப்பெருக்கம் செய்யும். மழைக்கும் தவளைக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாலேயே தவளைக்கு திருமணம் செய்து வழக்கம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.